வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். பெரிய நோக்கத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. மிகப்பெரிய திட்டங்கள், ஆசைகள், விருப்பங்கள்லாம் உங்கள் மனசில் இருக்குது. இதெல்லாம் எப்படி நிறைவேறணும்? ரொம்ப சிம்பிள் பாருங்க. நிறைய திறமைகள், நிறைய ஐடியாக்கள் உங்ககிட்ட இருக்குது, நிறைய காரியங்கள் உங்ககிட்ட இருக்குது, ரெடி. ஆனால் ஒரே ஒரு காரியம் மட்டும் தான் தேவை, ஏனென்றால் பொறுமை தேவை. ஆம், ஆபிரகாம் குறித்து பார்க்கிறோம். அந்தப்படி அவன் வாக்கு தத்தங்கள் பெரும்படிக்கு அவன் பொறுமையோடு காத்திருந்தான். நீங்கள் பொறுமையோடு இருந்து பாருங்க. அதை யாருக்கிட்ட? மனுஷங்கிட்ட பொறுமையா இருங்க. மிருகங்கிட்டயோ, சிங்கங்கிட்டயோ, புலிக்கிட்டயோ, யானைக்கிட்டயோ, குட்டி நாய்க்குட்டியோ, கோழி குஞ்சுக்கிட்டே கிடையாதுங்க, மனுஷர்கிட்ட. அதனால் நீங்கள் யார் சந்திக்கிறீங்களோ அந்த மனுஷரிடத்துல நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்க. உங்கள் நோக்கம் நிறைவேறும், உங்கள் திட்டம் நிறைவேறும், உங்கள் ஆசை நிறைவேறும். எவ்வளோ பெரிய பிளானை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறீங்க, எல்லாம் வரைபடங்களும் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் வேற லெவலில் இருப்பீங்க. அப்போ வேற லெவலில் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் செய்கிற ஊழியங்கள், நீங்கள் செய்கிற பிஸ்னஸ், நீங்கள் செய்கிற கான்ட்ராக்ட், நீங்கள் செய்கிற ஜாப்பு, நீங்கள் செய்கிற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் வேற லெவலுக்கு வரணும். நீங்கள் தயவு செய்து மனுஷங்கிட்ட மட்டும் பொறுமையாக இருங்க. மனுஷங்கிட்ட பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன, அந்த வாக்குத்தத்தம் இப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, அது உங்களுக்கு எண்ணி முடிகிற நிமிஷத்துக்குள்ளாகவே அது உங்களுக்கு நிறைவேறும். ஆனால் மனுஷங்கிட்ட பொறுமையாக இருந்து பாருங்க, அந்த பொறுமை உங்களை வேற லெவலுக்கு கொண்டு வரும். பொறுமையாக இருக்கும்போது என்ன இருக்குது? அப்போதான் உங்களுடைய குணாதிசயம் வெளிப்படும். உங்களுடைய அசல் மனிதன், உங்களுடைய குணங்கள் என்ன என்பதை அந்த பொறுமை தான் விளங்கும் பாருங்க. நீங்க பொறுமையோடு இருந்து உங்கள் குணங்களை வெளிப்படுத்துங்க. உங்க திறமை உங்கள் பொருளாதாரத்தை மேலே கொண்டு வரும். அப்படி மேலே கொண்டு வரும் என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.